அனைவருக்கு வணக்கம். Mahanadi next week new promo. Kaveri கிட்ட இங்கே பாரு காவேரி, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், என்னால் உன்னை விட்டு கொடுக்க முடியாது அப்படின்ட்டு காவேரி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பேசிட்டாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க நீ, என் பொண்ணை விட்டு விலகிறேன்னு எத்தனை முறை சொல்லியிருக்க? இங்கே பாருங்க, நீங்கள் சொன்னால் நான் காவேரி விட்டு விலகி இருக்கணுமா? எந்த காரணத்தை கொண்டும் நான் காவேரி விட்டு விலகி இருக்க மாட்டேங்கன்னா அவள் தான் என்னுடைய உயிர் எல்லாமே. நான் பல முறை சொல்லியிருக்கேன் காவேரி தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்லிட்டு. ஆனால் அப்புறமும் நீங்கள் என்னுடைய பேச்சை கேட்காத என்னை காவேரி பிரிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க அத்தா, அப்படி என்ன என்கிட்ட கண்டீங்கன்றாங்க. அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்? நானும் அப்படியே சந்தோஷமாக இருக்கணும் தானே நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அப்புறமும் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்ட்டு விஜய் அவங்களுடைய மாமியார்கிட்ட பயங்கரமாக சண்டை போகிறாங்க. நீ நல்லவனாக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் நீ ஏற்கனவே வீட்டில் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு என் பொண்ணெல்லாம் இந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணிட்டு இருக்கன்றாங்க. என் பொண்ணு கூட சந்தோஷமாக வாழ்ந்தா நான் ஏன் இப்படி பேச போகிறேன், நான் ஏன் இப்படி நடந்துக்க போகிறேன்ட்டு சாரதா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வெண்ணிலா வீட்டில் இருக்கிறதா உங்களுக்கு பிரச்சனையாமா? அந்த பொண்ணு வீட்டில் இருக்கிறது தான் எங்களுக்கு பிரச்சனை. என்ன பண்ண போகிற, வீட்டை விட்டு அனுப்பிடுவியான்றாங்க. அந்த பொண்ணை வீட்டை விட்டு அனுங்க, அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையுமே சரியாகுன்றாங்க. அந்த இடத்துல சரி நான் வெண்ணிலாவை வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டா கண்டிப்பாக காவேரி என் கூட அனுப்பிடுவீங்களா? கண்டிப்பாக அனுப்புவேன். இனி அந்த பொண்ணுடைய எந்த ஒரு இதுவுமே உனக்கு தேவை இருக்கக்கூடாது சரி, அப்படி இருந்தால் மட்டும்தான் என் பொண்ணை வந்து உன் கூட வாழ நான் சம்மதிக்குவேன் அப்படின்றாங்க. கண்டிப்பாக அதை நான் பண்ணுறேன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு வெண்ணிலாவை வந்து அனுப்புறது மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் என்ன இருந்தாலும் காவேரி எனக்கு இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமானவ. காவேரி எந்த காரணத்துக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதனால ஃபஸ்ட்டு வந்து நம்ம இவளை அனுப்புறது தான் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. விஜய் எடுத்த முடிவால் எந்த அளவுக்கு வெளியில் கஷ்டப்பட போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.